கர்த்தராகிய இயேசுவின் இனிமையுள்ள நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன், வரவேற்கிறேன். இந்த நாളുகளில் தேவனுடைய வார்த்தையுமாய் உங்களோடு கூட ஆயிருக்கே கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். அவர் நல்லவரும் விசுவஸ்தரும் வாக்கு மாறாதவருமாய நல்ல தகப்பனாய் நம்மோடு கூட இருக்கிறார். கர்த்தர் பிள்ளைகளே, இந்த ராத்திரி வேளை நீங்க விசுவாசத்தோட நம்பிக்கையோட கர்த்தரோட வார்த்தைகளை கேட்க கடந்து வந்திருக்கிறார். தேவன் உங்களையும் உங்களுடைய குடும்பங்களையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவார். நாம் ஜெபிக்கலாம். ஆண்டவரே, இந்த நாளுகளில் கர்த்தரே நீர் எங்களை பாதுகாத்து வழி நடத்துதவரும் ஆண்டவரே எப்போதும் எங்களோடு கூட இருக்கிறவருமாயிருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். தேவனே, இந்த ராத்திரி வேளையில் நாங்கள் விசுவாசத்தோடு நம்பிக்கையோடு உம்முடைய பாதத்தில் கடந்து வருகிறேன். நீர் எங்களை நடத்துதவர், எப்போதும் எங்களை வழி நடத்துத நல்ல தகப்பனாய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். அநேகம் வியாதிகள், பலவீனங்கள், கண்ணீரான சூழ்நிலைகள் வந்த போது நீர் எங்களை பாதுகாத்து வழி நடத்திய நல்ல தேவனாய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இந்த நாளுகளில் கர்த்தரே ஒரு குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்துகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். வசனத்தை கேட்கிறதுக்காக நாங்கள் வந்திருக்கிறோம். தேவனே, உம்முடைய வார்த்தைகள் எங்களை பலப்படுத்துறதா இருக்க, எங்கள் சரீரங்களுக்கு அது ஒரு பலமுள்ளதா இருக்க, ஆவிக்குரிய சரீரம் பலப்பட நீர் எங்களுக்கு கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். எல்லா குடும்பங்களை தேவைகளையும் உன்னுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். தேவனே, இனி வரவேண்ட மக்களை உன்னுடைய கரத்தில் நாங்கள் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். எல்லா தடைகள் மாற்றி இந்த மக்கள் சீக்கிரத்தில் கடந்து வர நீர் கிருபை செய்ததுக்காக ஸ்தோத்திரம். வந்திருக்கிற ஒரு குடும்பங்களையும் நீர் ஆசீர்வதியும். எல்லா மக்களையும் அவங்களுடைய தேவைகளையும் ஜெப விண்ணப்பங்களையும் உன்னுடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். தேவனே, இந்த மக்களை நீர் ஆசீர்வதித்து பலப்படுத்துவேன். எங்களை முற்றிலும் தாழ்த்துகிறேன், அர்ப்பணிக்கிறேன். நீர் ஒருபோதும் கைவிடாது, ஒருபோதும் தள்ளிவிடாது எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனாய் இருக்கிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். தேவனே, நாங்களும் இந்த வசனங்கள் கேட்டு உம்முடைய வார்த்தையில் கீழ்ப்படிந்து ஆண்டவரே உம்முடைய நித்திய ஜீவனுக்குள்ளே பிரவேசிக்கப்படுற மக்களாய் இருக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் தானே பிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து பலப்படுத்துதவர். எபிரேயர் மூணாம் அதிகாரம் അതിന്റെ பதினாலாமത്തെ வசனம் நாம் வாசிக்கலாம். எபிரேயர் மூணாம் அதிகாரம் അതിന്റെ பதினாலாமത്തെ வசனம், நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கை முழு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொள்ள கொண்டிருப்போம் ஆகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவராயிருப்போம். இங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறார், நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கை முழு பரியந்தம் அது உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம் ஆகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவராயிருப்போம். நாம் ஆதி முதல் கொண்ட அந்த விசுவாசம், இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுத நாளிலிருந்து அதே நாம் ஆரம்பிச்ச அதே விசுவாசம் அது முடிவை பரியந்தமும் உறுதியாய் பற்றி கொள்ளுததாய் இருக்கட்டும்.
நாம் ஆரம்பத்தில் கொண்ட அந்த விசுவாசம், இயேசு கிறிஸ்து எனக்காக உயிர் கொடுத்திருக்கிறார் என்றும், அவர் என்னை விடுவித்திருக்கிறார் என்றும், அவர் என்னை நடத்துகிற தேவன் என்றும், அவர் நமக்கு நம்பிக்கையுள்ளவராய் இருக்கிறார் என்றும், அவர் எங்களை முன்னாடி நடத்துதவர் என்றும் நாம் விசுவசித்து இயேசுவை ஏற்றுக்கொண்டார். அதை ஆரம்பத்தில் கொண்ட அதே நம்பிக்கை முடிவு பரியந்தமும் நாம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் நமக்கு பங்குள்ளவராயிருப்போம் என்று சொல்லுகிறார். தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவோடு கூட நாம் ஐக்கியப்பட்டிருக்கிறார். சில நாளுகள் ஜெபிச்சோம், சில நாளுகள் ஜெபிச்சு ஜெபிச்சு எது கிடைக்குது இல்லையே என்று சொல்லி கிறிஸ்துவிலிருந்து தூரமாய் போகுது அநேகர் உண்டு. எதுவுமே எங்களுக்கு கிடைக்கிறது இல்லையே, ஜெபம் பண்ணியாலும் ஒரு ஆசீர்வாதம் இல்லையே என்று சொல்லி அநேகர் முடிவு பரியந்தம் நிலை நிற்க முடியாது, கடைசி வரைக்கும் நிலை நிற்க முடியாது, அந்த விசுவாசத்தில் உறுதியா இருக்க முடியாது. நிறைய பேர் பின்வாங்கி போகிறதை நாம் பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, நாம் பின்வாங்கி போகாமல் இயேசுவோடு கூட இருக்கும் போது, முடிவு பரியந்த உறுதியாய் நாம் இருக்கும் போது நாம் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவராயிருப்போம். கிறிஸ்துவினோடு கூட ஐக்கியப்படுத்த ஒரு மக்களாயிருப்போம். தேவ பிள்ளைகளை, இந்த நாளுகளில் நாம் கடைசி வரை ஓடுத மக்களாய் இருக்கட்டும். ஓட்டத்தில் ஓட்டக்கார் அப்படியே நல்லபடி ஓடும். அவங்க ஓடும் போது அவங்க கடைசி வரை ஓடும். ஏனென்றால் எங்களுக்கு முதல் பிரைஸ் கிடைக்க வேண்டும். கடைசி வரையும் அந்த முடிவு பரியந்தம் அவங்க ஓடிட்டே இருக்கும். இதே மாதிரிதான் கிறிஸ்தவ வாழ்க்கையிலும் நாம் ஏதோ இடையில் விட்டுட்டு ஓடி விடுதவங்களாய் அல்ல. வியாதி, பலவீனம், கண்ணீரான சூழ்நிலைகள், அநேக பிரச்சனைகள், அநேக வேவலாதிகள் எதெல்லாம் நம்மை சூழ்ந்து கொண்டாலும் நாம் இயேசுவை நோக்கி முன்னாடி கடந்து செல்லுவேன், இயேசுவை பார்த்து அப்படியே முன்னாடி கடந்து செல்லுவேன் என்ற விசுவாசத்தோட, ஆதியில் கொண்ட விசுவாசம், ஆரம்பத்தில் நமக்கு இருந்த விசுவாசம், ஆ விசுவாசம் நம்முடைய நமக்கு உறுதியாய் பற்றி கொண்டு நாம் முன்னாடி கடந்து செல்லட்டும். ஐயோ எனக்கு முடியுதில்லையே, இனி எப்படி ஆராதிக்க முடியும், இனி எப்படி துதிக்க முடியும், இனி எப்படி நிற்க முடியும், இனி எப்படி இந்த ஆண்டவரை ஆராதிக்க முடியும் என்றெல்லாம் கேள்விகள் வைக்காமல் ஆரம்பத்தில் எப்படி ஓடினோம் அதே மாதிரி முடிவு வரைக்கும் நாம் கடந்து செல்ல, உயிர் இருக்கிற நாள் வரைக்கும் கர்த்தருக்காக நிற்க, அவருடைய விசுவாசத்தில் உறுதியாய் இருக்க, நம்பிக்கையோட அவரை பின்பற்ற நமக்கு கர்த்தர் கிருப செய்வார். நமக்கு அதுக்கான மனது உருவாகட்டும். தேவ பிள்ளைகளே, இங்கே பன்னிரெண்டாவது வசனத்தில் சொல்லுகிறார், சகோதரரே, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகுவதற்கு ஏதுவான அவிசுவாசமுள்ள பொல்லாத இருதயம் உங்களில் ஒருவனுக்குள்ளேயும் இராதிருக்கட்டும் என்று இங்கே காணப்படுகிறார். அது அந்த அந்த இருதயம் உங்களுக்குள்ளே ஒருவனுக்குள்ளேயும் இராதபடிக்கு நீங்கள் எச்சரிக்கையுள்ளவராய் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறார். இங்கே ஜீவனுள்ள தேவனை விட்டு நாம் விலக முடியாது. ஜீவனுள்ள தேவனை நாம் ருசிச்சு பார்த்திருக்கிறார். அவர் நமக்கு வியாதிகளை குணமாக்குதவர், அவர் நம்மை உயிரோடு வைக்கிறவர், இந்த உலகத்தில் நம்மை உருவாக்கி அதை நம்மை பேர் சொல்லி அழைத்தவருமான கர்த்தர். அவர் ஜீவனுள்ளவராயிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, இந்த நாளுகளில் அவரை விட்டு விலகுவான் நமக்கு ஒரு நாளும் ஆவதில்லை. நாம் அவரை விட்டு தூரமாய் போக முடியாது. அப்போ அவிசுவாசம் உள்ள பொல்லாத ஹிருதயத்தை நீங்கள் உங்களில் ஒருவனுக்குள்ளும் இராதபடிக்கு நீங்க எச்சரிக்கையாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்போ நாம் எச்சரிக்கை உள்ளவராய் இருக்கணும். எதுக்காக? அவிசுவாசம் நம்ம ஹிருதயத்துக்குள்ள வரக்கூடாது. ஜீவன் உள்ள தேவனை விட்டு விலகக்கூடாது. அப்ப அவிசுவாசம் நம்ம நமக்குள்ள எப்படி வரும்? நம்ம ஏதோ ஒண்ணு எதிர்பார்த்து ஜெபிக்கும். நாளைக்கு வரும், மறுநாள் வரும், அதுக்கப்புறம் வரும் என்று சொல்லி நிறைய பாஸ்டர்மார் விசுவாசிகள் இப்படியே ஜெபிச்சு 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 நிறைய இதா இப்போ வரும் இப்போ வரும்னு சொல்லிட்டு இருக்கும். அது கிடைக்காமல் போகும்போது விசுவாசிகள் சொல்லும், பாஸ்டர் ஜெபிச்சுட்டு எதுவும் ஆயிலையே, நம்ம ஜெபிச்சுட்டு எதுவும் ஆயிலையே, எதுவுமே எங்களுக்கு கிடைக்கிறது இல்லையே என்று சொல்லி அவிசுவாசம் அவங்களுடைய ஹிருதயங்களுக்குள்ளே உருவாக ஆரம்பிக்கும். சாத்தான் இப்படிதான் ஒரு மக்களை அவிசுவாசத்துக்குள்ளே கொண்டு வந்து துரத்துகிறான். அப்ப நாம் வல்லமைக்குள்ள இருந்து வல்லமையோட ஜெபிச்சு முன்னாடி போக விரும்பும். அதே நேரத்தில் இந்த உலகத்திலே பணத்தையும் செல்வத்தையும் இந்த உலகத்திலே எல்லா காரியங்களையும் கொண்டு வந்து நம்ம என்ன பண்ணும், பின்னாடி கூட்டிட்டு போக சாத்தான் பெரிய பிளானிங் வைக்கும். அப்போ கர்த்தர் பிள்ளைகளே, நம் இருதயத்தில் அவிசுவாசத்தை கொண்டு வரும். பணம், இந்த உலகத்தில் செல்வங்கள், இதெல்லாம் இதுக்காக ஆசைப்பட்டு நம்ம ஜெபிக்கும். அது வேணும், இது வேணும், நமக்கு வளர்ச்சி வேணும், அப்படி வேணும், இப்படி வேணும். கொஞ்ச நாள் ஜெபிக்கும், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் ஜெபிக்கும் போது கிடைக்காது இருந்தால் என்ன செய்யும்? ஆ அவிசுவாசம் தங்கள் ஹிருதயங்களில் உருவாகும்.
அப்போ ஒரு நாளும் அவிசுவாசம் நம் ஹிருதயத்தில் வரக்கூடாது, அதுக்கு இடம் கொடுக்க கூடாது என்று இங்கே நமக்கு வசனத்தில் சொல்லுகிறார். ஒன்னு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் അതിന്റെ இருபத்தி அஞ்சாமത്തെ வசனம் வாசிக்கும் போது, ஒன்னு கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் അതിന്റെ இருபத்தி அஞ்சாமത്തെ வசனத்தில் வாசிக்கும் போது, சரீரத்திலே பிரிவினை உண்டாயிராமல் அவயவங்கள் ஒன்றை குறித்து ஒன்று கவலையாய் இருக்கும்படிக்கு தேவன் கனத்துக்கு குறவுள்ளவைகளுக்கு அதிக கனத்தை கொடுத்து இப்படி சரீரத்தை அமைத்திருக்கிறார் என்று காணப்படுகிறது. அப்போ ஆண்டவர் நம் சரீரத்தை அமைத்திருக்கிறார். அவர் நம் சரீரத்தை உருவாக்கி இருக்கிறார். அவர் நம்மை உருவாக்கி இந்த உலகத்தில் வைத்திருக்கிறார். அது சிலது குறைவுள்ளவ குறைவுள்ளதாயிருக்கும், சில சரீரத்தில் அவயவங்கள் குறைவுள்ளதாயிருக்கும். அதுக்கு அதிகமான கனத்தை ஆண்டவர் கொடுத்து உருவாக்கி இருக்கிறார். அப்போ சரீரத்தில் பிரிவினை உண்டாயிராமல் அவயவங்கள் ஒன்றை குறித்து ஒன்றை கவலையாய் இருக்கும்படிக்கு இங்கே தேவன் கனத்துக்கு குறவுள்ளவைகளுக்கு, கனத்துக்கு குறவுள்ள அவயவங்கள் நமக்கு இருக்கிறார். அதுக்கு அதிகமான கனத்தை ஆண்டவர் கொடுத்து அதை அமைத்திருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறார். அப்ப கர்த்தர் பிள்ளைகளே, இருதயத்தில் ஒருவனுக்குள்ளேயும் ஹிருதயத்தில் அதை அவிசுவாசம் உருவாக கூடாது. அவயவங்கள் பல தரத்தில் இருக்கிறார். ஒன்னு கொரிந்தியர் பன்னிரெண்டாவது அதிகாரம் இருபத்தி அஞ்சாவது வசனத்தில் சொல்லுகிறது, அந்த குறைவுள்ள அந்த அவயவத்துக்கு கூட அதிகமான கனத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார். அப்போ உனக்கு சில குறைகள் இருந்தால் என்றாலும் ஆண்டவர் உனக்கு அதிகமான கனத்தை கொடுத்து மதிப்பும் கனத்தையும் கொடுத்து உன்னை உருவாக்கி இருக்கிறார். நாம் விசுவசிக்கட்டும். அப்ப கர்த்தர் நம்மை குறைவுள்ளவராய் நாம் இருந்தாலும், கனத்தில் குறைவுள்ளவராய் இருந்தால் அதுக்கு அதிகமான கனத்தை கொடுத்து அவர் நம்மை அமைத்திருக்கிறார், நம்மை உருவாக்கி இருக்கிறார். தேவ பிள்ளைகளே, நமக்கு நம்முடைய வாழ்க்கையில் நாம் உண்மையான தேவனை விட்டு பிரியக்கூடாது, ஜீவனுள்ள தேவனை விட்டு விலகக்கூடாது. நிறைய பேர் விலகும். இந்த உலகத்திலே எந்த பொருளும் கிடைச்சில்லான்னு சொல்லி நம்ம விலகி ஓடும். சில பேர் இந்த நாளுகளில் வா நம்ம நியூஸ்ல எல்லாம் கேட்கிறார், நிறைய பேர் ஒரு பிரியாணி கிடைச்சில்ல என்று சொல்லி தற்கொலை பண்ணி விட்டுருக்கிறார். சென்னையிலெல்லாம் அப்படி ஒரு நியூஸ் நாம் கே கேள்விப்பட்டிருக்கிறார். அப்போ ஒரு சாதாரணமான ஒரு பிரியாணி கிடைக்கலையா என்று சொல்லிட்டு தற்கொலை பண்ணுகிறான்.
ஒரு சின்ன பிரியாணிக்காக அவங்களோட உயிரை அவங்களுக்கு கெடுத்து விட்டிருக்கிறாங்க. அப்ப கர்த்தர் பிள்ளைகளே, இந்த நாளுகளில் நமக்கு அவிசுவாசங்கள் உருவாகக்கூடாது. நமக்கு எது கிடைத்தோ கிடைக்கலையோ, எது இருக்குதோ இல்லையோ, கர்த்தர் என்னை கைவிட மாட்டேன், அவர் என்னை நடத்துவார், அவர் எனக்கு அபிஷேகத்தை கொண்டு நிரப்புவார், அவர் என் வேதனைகளை மாற்றுவார், அவர் எனக்கு தேவையானதை சந்திப்பார் என்றுள்ள விசுவாசத்தோட நாம் முன்னாடி கடந்து செல்லட்டும். அப்போ நம் ஹிருதயத்தில் ஒரு நாளும் நம் ஹிருதயத்தில் அதே அவிசுவாசத்துக்கு இடம் கொடுக்க கூடாது. அதே மாதிரி நாம் கனத்துக்கு குறைவுள்ளவராக இருக்கலாம். இங்க சரீரத்துக்கு ஆண்டவர் மதிப்பை கொடுத்திருக்கிறது போல சரீரத்துக்கு கனத்துக்கு குறைவு குறைவுள்ள சரீர அவயவங்களுக்கு அதிகமான கனத்தை கொடுத்து அவர் அமைத்திருக்கும் போது குறவுள்ளவராயிருந்து என்னை கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகளே, அநேக குறைவுகள் உன் வாழ்க்கையில் இருக்கலாம். தேவன் அங்கே உனக்கு கனத்தை கொடுத்து அந்த குறைவுகளை மாற்றி கனத்தை கொடுத்து உன்னை உருவாக்கி இருக்கிறார் என்று நம்பிக்கை வைக்கட்டும். மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் அதிலே பதினஞ்சாமத்து வசனத்தில் அங்கே நமக்கு பார்க்க முடியுது, உன் சகோதரன் உனக்கு விரோதமாக குற்றம் செய்தால் அவனிடத்தில் போய் நீயும் அவனும் தனித்திருக்கையில் அவன் குற்றத்தை அவனுக்கு உணர்த்து, அவன் உனக்கு செவி கொடுத்தால் உன் சகோதரனே ஆதாயப்படுத்தி கொண்டாய் என்று காணப்படுகிறார். அப்போ உனக்கு விரோதமாய் ஒரு சகோதரன் உனக்கு விரோதமாய் ஏதோ ஒரு பிரச்சனை உருவாகும் போது, உனக்கு விரோதமாக குற்றம் செய்யும் போது நீ அவனே குற்றக்காரன் என்று சொல்லி தள்ளிவிடுவதற்கல்ல தேவன் நம்மை அழைத்திருக்கிறார். நீ அவனிடத்தில் கடந்து செல்ல வேண்டும். நீயும் அவனும் தனிமையாயிருந்து நீ அவன் குற்றத்தை எடுத்து சொல்ல வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். அப்ப தேவ பிள்ளைகளே, இந்த நாளுகளில் நம் ஹிருதயத்தில் எப்போதும் அது அவன் குறவுள்ளவன், இவன் குறவுள்ளவன், அவன் சரியில்லை, இவன் சரியில்லை என்று சொல்லிட்டு நடக்கிறதுக்காக அல்ல. உன் சகோதரன் உனக்கு விரோதமாக குற்றம் செய்தால் அவனிடத்தில் போய் நீயும் அவனும் தனித்திருக்கையில் அவன் குற்றத்தை அவனுக்கு உணர்த்தணும். அப்ப நீ இந்த மாதிரி குற்றம் செய்திருக்கிறாய் என்று சொல்லி நீ உணர்த்தணும். அதுக்கு அவன் செவி கொடுத்தால் நீ உன் சகோதரனே ஆதாயப்படுத்தி கொண்டிருக்கிறாய். அப்போ நமக்கு சுற்றிலும் இருக்கிற சகோதரங்கள் சகோதரிகள் அநேகர் நம் குடும்பங்களில் ஆயிருக்கிற அநேகர் உண்டு.
அது சில பேர் நமக்கு விரோதமாய் எழும்பும் போது அவங்களை தள்ளி விடுகிறார். இந்த நாள்களில் அவங்களை ஆயத்தப்படுத்துத ஆதாயப்படுத்துத பிள்ளைகளாய் நாம் மாற்றப்பட வேண்டும். அப்போ நாம் அந்த மக்களை ஆதாயப்படுத்துதவங்களாய் மாற்றப்படணும். அவங்களை தள்ளி விடுறதுக்காக அல்ல. தேவன் நம்மோடு கூட பேசுகிறார். அநேக சபைகளில் இப்போ நடக்கிற விஷயங்கள் நாம் பார்க்கும்போது ஏதோ ஒரு குற்றம் செய்த உடனே அவனை தள்ளி விடுகிறான். அவன் பாவி என்று சொல்லி முத்திரை குத்தி அவனை தள்ளி விடுகிறான். அவனை ஆதாயப்படுத்த முன்னாடி கடந்து செல்லுது இல்லை. ஹிருதயத்தில் அவிசுவாசம் உண்டாகுகிறான். அநேகர் ஹிருதயத்தில் அவிசுவாசம் உண்டாகி அப்படியே தள்ளி விடுகிறார். இங்கே தேவன் தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறார், உன் சகோதரன் உனக்கு விரோதமாக குற்றம் செய்தால் அவனிடத்தில் போய் நீயும் அவனும் தனிமையை தனித்திருந்து அவனுடைய குற்றத்தை உணர்த்தட்டும். அவனை ஆதாயப்படுத்துவதற்காக முன்னாடி கடந்து செல்லட்டும். உன் சகோதரனை நீ ஆதாயப்படுத்தட்டும். அப்போ மத்தேயு பதினெட்டாவது அதிகாரம் അതിന്റെ பதினாறாமത്തെ வசனத்தில் சொல்லுகிறார், அவன் செவி கொடாமல் போனால் இரண்டு மூன்று சாட்சிகளுடைய வாக்கினாலே சங்கதிகள் எல்லாம் நில நிலவரப்படுத்தி இரண்டு ஒருவரே உன்னிடத்திலே கூட்டிக் கொண்டு போ என்று சொல்லுகிறார். இங்கே நீ அவன் அது கேட்காமல் இருந்தான். நீ ஃபர்ஸ்ட் முதல் முறையாக நீ அந்த சகோதரனிடத்தில் போய் அவனை தனித்து நீங்க தனித்திருந்து அவனோடு கூட பேசுகிறார், அந்த குற்றத்தை உணர்த்துகிறார். அவன் அது கேட்காமல் இருந்தால் அப்படியே நீ இரண்டு பேரையோ மூணு பேரையோ கூட்டிட்டு போ என்று இங்க தேவனோட வார்த்தை சொல்லப்படுகிறார். அப்போ அவன இடத்தில் கொண்டு போய் திருப்பியும் ரெண்டு மூணு பேர் சேர்ந்து அவனோடு கூட பேசுகிறார். உனக்கு ஒரு குற்றம் இருக்கிறார், அதை மாற்றணும் என்று சொல்லி சொல்லும் போது அவன் செவி கொடுத்தால் அவனை ஆதாயப்படுத்தி இருக்கிறான். அவன் செவி கொடுக்காமல் இருந்தால் பதினேழாவது வசனத்தில் சொல்லுகிறார், அவருக்கும் அவன் செவி கொடாமல் போனால் அதை சபைக்கு தெரியப்படுத்தி சபைக்கு சபைக்கும் செவி கொடாமல் இருப்போமானால் அவன் உனக்கு அஞ்ஞானியினே போல அஞ்ஞானியை போலவும் ஆயக்காரனை போலவும் இருப்பாராக என்று சொல்லுகிறார். கர்த்தர் பிள்ளைகளை, இங்கே சொல்லப்படுகிறது, முதல் முறையாக நீ கடந்து செல்ல வேண்டும், நீ போய் அவனுக்கு குற்றத்தை உணர்த்த வேண்டும். அது கேட்காமல் இருந்தால் திருப்பி இரண்டு பேரையோ மூணு பேரையோ கூட்டிட்டு போய் அவனுக்கு அந்த குற்றத்தை உணர்த்த வேண்டும் என்று சொல்லுகிறார். அதுவும் அவன் கேட்காமல் இருந்தால் சபையார் எல்லாருக்கும் அதை சொல்ல வேண்டும், சபை சபைக்கு அதை தெரியப்படுத்த வேண்டும் என்று சொல்லுகிறார். அந்த குற்றம், இவன் இந்த மாதிரி குற்றம் செய்திருக்கிறார், சபைக்கு முன்பாக சொல்லியும் அவன் ஆமா நான் குற்றம் செய்திருக்கிறார், அது திருத்துகிறார் என்று சொல்லி சபைக்கு முன்னாடி சொல்லி அவன் அதை திருந்தி வராமல் இருந்தால் அவன் உனக்கு செவி கொடாமல் இருந்தால் நீ என்ன செய்ய வேண்டும்? அவன் உனக்கு அஞ்ஞானியை போலவும் ஆயக்காரனை போலவும் இருப்பானாக என்று வசனம் சொல்லுகிறார். இங்கே கர்த்தர் வார்த்தை சொல்லுறது என்ன? நாம் நம்முடைய ஹிருதயத்தில் அவிசுவாசத்தை கொண்டு வரக்கூடாது. நாம் இனி ஒருத்தருக்கும் அவிசுவாசத்தை உருவாக்கவும் கூடாது. இனி உள்ள மக்களுடைய ஹிருதயங்களில் அவிசுவாசத்தை உருவாக்க கூடாது. அவயவங்கள் குறவுள்ளது இருக்கிறார், கனத்துக்கு குறவுள்ளது இருக்கிறார், பலமில்லாத அவயவங்கள் இருக்கிறார். இந்த கனத்துக்கு குறவுள்ளவைகளுக்கு தேவன் அந்த கனத்தை அங்கே கொடுக்கப்பட்டிருக்கிறார். தேவ பிள்ளைகளே, இங்க நமக்கு வசனத்தில் பார்க்க முடியுது, இந்த சரீரத்துக்கு கனத்தை கொடுத்தவராய் கர்த்தர் உன்னுடைய சகோதரனுக்கு மன்னிப்பை கொடுக்க தேவன் உன்னோடு கூட பேசுகிறார். அவனுடைய குற்றத்தை மன்னிக்க அவனிடத்தில் போய் பேச உன்னோடு கூட கர்த்தர் சொல்லுகிறார். அப்போ இந்த நாளுகளில் என்னை கேட்கிற கர்த்தர் பிள்ளைகளே, நமக்கு ஹிருதயத்தில் அவிசுவாசம் உண்டாகாது. நம்முடைய கூட உள்ள விசுவாசிகளுக்கு அவிசுவாசம் ஹிருதயத்தில் உருவாகாது. அவங்க உண்மையோடு உத்தமத்தோடு கர்த்தரை ஸ்துதிக்கிற பிள்ளைகளாய் இருக்க நாம் அவங்களுக்கு ஒரு நல்ல மாதிரியாய் இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறார். அப்ப ஆரம்பத்தில் கொண்ட விசுவாசம் உனக்குள்ளே இருக்க வேண்டும். முடிவு பரியந்தம் நீ ஓட வேண்டும். அந்த விசுவாசத்தை காப்பாற்றி அதில் உறுதியாய் பற்றி கொண்டு இயேசுவினிடத்தில் பங்காளியாய் நீ இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறார். உலகத்துக்கு பங்காளியாய் அல்ல, வேற யாருக்கும் மனிதனுக்கு பங்காளியாய் இல்லை, நீ இயேசுவுக்குள் பங்காளியாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படி இயேசுவுக்குள் பங்காளியாய் இருக்கிறது நீங்க சகோதரன குற்றத்தை மன்னிக்கிறவங்களாய் இருக்க வேண்டும் என்று தேவன் சொல்லுகிறார். இங்கே எபிரேயர் மூணாம் அதிகாரம் അതിന്റെ பதிமூணாமத்து வசனத்தில், உங்களில் ஒருவனாகிலும் பாவத்தில் பாவத்தின் வஞ்சனையினாலே கடினப்பட்டு போகாதபடிக்கு இன்று எண்ணப்படும் அளவும் நாள்தோறும் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லுங்கள் என்று சொல்லப்படுகிறார். அப்ப இன்றைக்கு எண்ணப்படும் அளவும் நாள்தோறும் நாம் என்ன செய்ய வேண்டும்? புத்தி சொல்லுதவங்களாய் இருக்க வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்ப ஒருவருக்கொருவர் புத்தி சொல்லட்டும், நாம் ஹிருதயத்தை கடினப்படுத்தாமல் பாபத்தின் வஞ்சனையாலே கடினப்பட்டு போகாமல் இருக்கிறதுக்காக நாம் ஒருவருக்கு ஒருவர் புத்தி சொல்லுதா பிள்ளைகளாய் காணப்படட்டும். தேவ பிள்ளைகளை, இந்த நாள்களில் நமக்கு விசுவாசத்தை கொடுத்திருக்கிறார்.
இயேசு நமக்கு விசுவாசத்தை கொடுத்திருக்கிறார். ஆரம்பத்தில் கொண்ட விசுவாசம், அந்த ஆரம்பத்தில் கொண்ட விசுவாசத்தில் உறுதியாயிரு, நம்பிக்கையோடு இருந்து கர்த்தரில் இயேசு கிறிஸ்துவின் இடத்தில் பங்கா பங்குள்ளவராய் நாம் காணப்படட்டும். இயேசுவினிடத்தில் பங்குள்ளவராய் காணப்படட்டும். கர்த்தர் நம்மை நம்முடைய குடும்பங்களை ஆசீர்வதித்து பலப்படுத்துவார். ஆமென். இந்த ராத்திரி வேளையில் யாரெல்லாம் இந்த வசனங்களை கேட்குதோ அவங்களை கண்ணுகளை மூடலாம், ஜெபிக்கலாம். ஆண்டவரே, ராத்திரி வேளையில் அப்பா உம்மை நாங்கள் துதிக்கிறேன், ஆராதிக்கிறேன், மகிமைப்படுத்துகிறேன். நீ நல்லவரும் வல்லவரும் வாக்கு மாறாத தேவன். இந்த நாளுகளில் தேவனே ஒரு பெரிய விடுதலை கொண்டு நிரப்பி, ஆசீர்வாதத்தை கொண்டு நிரப்பி நீர் வழி நடத்துதற்காக ஸ்தோத்திரம். எங்களை நீர் ஆசீர்வதியும் பலப்படுத்து, எல்லா பலவீனதைகளை நீர் மாற்று, கண்ணீரான சூழ்நிலைகள் மறையப்படட்டும். தேவனே உம்முடைய பிரசன்னத்தால் நிரப்பும். தெய்வீக கிருபை உள்ளவராய் இருக்க, தெய்வீக ஆசீர்வாதம் உள்ளவராய் இருக்க நீர் எங்களுக்கு கிருபை செய்யும். தேவனே வியாதிகள் பலவீனதைகள் இயேசுவின் நாமத்தில் விட்டு மாறட்டும். யாரெல்லாம் வியாதியோடு இருக்குதோ அந்த மக்கள் நீர் தொடுதற்காக ஸ்தோத்திரம். ஒரு விடுதல் உண்டாகட்டும் இந்த ராத்திரி வேளையிலப்பா. இந்த மக்கள் நல்ல நிலையில் கர்த்தரே ஆரோக்கியத்தோடு, விடுதலோடு, சௌக்கியத்தோடு, சமாதானத்தோடு இருக்க நீர் கிருபை செய்யும். இப்பொழுதே உம்முடைய ஆடைகளால் அறையப்பட்ட கரம் ஒவ்வொரு மக்களையும் தொடப்படட்டும். அபிஷேகத்தின் வல்லமையால் நிரப்பட்டு, தெய்வீக கிருபையால் நிரப்பட்டு, நாங்கள் ஆண்டவரே ஹிருதயத்தில் அவிசுவாசம் உள்ளவராய் அல்ல, விசுவாசம் உள்ளவராய் மாற்றப்பட நீர் கிருபை செய். எல்லா மக்களையும் ஆசீர்வதித்து பலப்படுத்து. இயேசுவின் நாமத்தில் தரவிதாவே, ஆமென், ஆமென். கர்த்தர் நம்மை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். ஆமென்.